போறியா? Love you. Hi Saravana, எப்படி இருக்கீங்க? பிஎம்எஸ்சி நல்லா இருக்கேன் சரவணா. சொல்லுங்க டார்லிங், சொல்லுங்க சொல்லுங்க. சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா விஜய்? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைன். நம்மளுடைய புதிய சேனல் மதுரை பியூட்டி குயின், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே? நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். வேணும் ஓகேன்னா சொல்லு, கல்யாணம் பண்ணிடுறேன். கேஏ ஹாய். தாரேன்னு சொல்லு, என்னத்தை தாரேன்னு சொல்லு. நீ நைட்டி எவ்வளோ சேரியில் தான் சூப்பராக இருக்கீங்க. அப்படியா கண்ணன், thank you. Membership join பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க ஐயப்பன், thank you. Membership live எப்போ ஜாயின் பண்ணட்டும்? போட்டுருவோம், போடலான்னு இருக்கேன் சரவணா, கொஞ்சம் ஜாயின் பண்ணோன்னே. பாண்டி ஹாய். துடிப்பா வந்திருக்கேன் போடி. நான் மேரேஜ்னா நீ எப்போ வர? போடா வரலாட்டி வேணும். டேய், how how can join membership? Join பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் ஜாயின் பண்ணி தான் வரணும். உங்கள் முடி ரொம்ப அழகாக இருக்குது, thank you. போட வர வரட்டா? டே நீ நக்கிரவடா போட்டு அப்படியே. ப்ரா என்ன கலர்? டே மணிகண்டா, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வா, பர்சனல்லாம் அங்கே பேசிக்கிடுவோம். உங்கள் உதடு சூப்பர், thank you. ஆமாம் ஆமாம், சீக்கிரம் போட டார்லிங். அப்படியா அப்படியா, போட்டுருவோம். ஒரே ஒரு ஆள் ஜாயின் பண்ணிட்டாங்க, போட்டுருவோம் மெம்பர்ஷிப்பை. சொல்லுடா வேணும். உங்கள் ஆத்தாவுக்கு என்னடா இருக்குது? டே சாரி ஃப்ரெண்ட், மெசேஜ் பண்ணுறேன். டே வேணாடா, நீ போடா முத. சேரீல தான் அழகாக இருக்கேண்ணா. அப்படியா? நீ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வா. இப்போயே போய் கட்டிட்டு வந்தேன். இதோ உங்களுக்காக செல்ஃபோன் நம்பர் வேணும்னா என்ஜாய் லைவ் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, செல்ஃபோன் நம்பர் கிடைக்கும். உங்கள் வாய்ஸ் என்னவா? ஹாய் டார்லிங், வாங்க தலை. சாப்பிட்டாச்சுமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைனில் இருக்குது. Okay okay Saravana, thousand one double nine இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப். ப்ராமிஸாக உங்களை பார்த்து தான் கையை அடிக்கணும். அப்படியாடா? டேய் கையை அடிக்காதடா, நான் ஒரு கட்டை தாரேன், உங்கள் கட்டை அதை வச்சு நல்லா காலையே நங்கு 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 நங்குன்னு அடிச்சுக்கோ, சரியா? சேவிரி ஹாய், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? மல்லிகைப்பூ சூப்பராக இருக்குது, மதுரை மல்லி. வாங்க வாங்க வணக்கம். த்ரீ டபுள் நைன் மெம்பர்ஷிப் எப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க, இருக்குது. ஹாய் முகேஷ் ரமேஷ், வாங்க, எப்படி இருக்கீங்க?
மல்லிகைப்பூ வச்சு வச்சு மாடுதே. ஜட்டி என்ன கலர்? உங்கள் ஆத்தா கலருடா. உங்கள் ஆத்தா என்ன கலரோ அதே கலர் தான். திருப்பதி ஹாய். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைனில் இருக்குது. இப்போ மல்லிகைப்பூ பூ போட்டு நான் எங்கேயும் செய்யப்பட்ட நம்ம ஐயோ. மெம்பர்ஷிப் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா, நீ கமெண்ட் பண்ணுற இடத்துட்ட ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஊர்? மதுரை. ஹாய் ஸ்ரீராம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடல் உங்களைவுக்கு வருவாங்களா? வருவாங்களே. இன்னும் பத்து நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்தில் நந்து. ஓ, மொபைல் எப்படி இருக்குமா? என்னடா எழுதுதடே. ஓ அப்படியா? இப்போதாங்க இந்த மாதிரி இப்போ சூப்பராக இருக்குது. அப்படியா? Thank you தலை பாய்ஸு. அப்படியாடா? என் மூஞ்சியில் நீ வாந்தி எடுப்ப, உன் மூஞ்சியை முதல் கண்ணாடியில் நீ பார்த்தியா? இல்லை உன்னையெல்லாம் எவடா பார்த்து லவ் பண்ண போகிறது, கல்யாணம் பண்ண போகிறது? வாந்தி தான் எடுப்பா. இல்லை தெரியாமல் கிரியாமல் யாராலும் தாய் தகப்பன் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் வப்பாட்டி புருஷன் தான் வச்சுருப்பா. மெம்பர்ஷிப் பெனிஃபிட் என்னன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் இங்கே சொல்ல மாட்டோம், ஜாயின் பண்ணிட்டு வாங்க. த்ரீ டபுள் நைன் மெம்பர்ஷிப் ஒன்றும் ஒன்றும் பத்து நிமிஷத்தில் இருக்குது. எந்த ஊரா? எனக்கு வந்து மதுரை. நீங்கள் எந்த ஊர்? மதுரை மதுரை மதுரை. நீங்கள் திருச்செந்தூர் வந்திருக்கீங்களா? நான் மூணு நாள் டைம் வந்திருக்கேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் ஓப்பனாக பேசலாம் கார்த்திக், என்ன வேணாலும் பேசலாம்.